Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எல்லாருமே வந்து ஒரு ஆலய ஆலய வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யுங்க. எப்பயுமே வெள்ளிக்கிழமையானாலுமே நமக்கு எல்லாருக்குமே வந்து ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். கோச்சார பலன்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத யார் சொல்லுவா அப்படின்னா அந்த கோச்சார கிரகங்கள் தான் சொல்லும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமோ இல்லை மிகப்பெரிய உங்களுக்கு மாற்றமோ நடக்க போகுது அப்படின்னா உங்களுக்கு அந்த கோச்சார கிரகங்கள் தான் நமக்கு மிகப்பெரிய இன்டிமேஷனாக வந்து அமையும். அவங்க தான் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு வீடு கட்டுறீங்க, அதாவது உங்களுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா அது மெயினாக வந்து எந்த கிரகம் இண்டிகேட் பண்ணும் அப்படின்னா அந்த கோச்சார கிரகங்கள் தான் உங்கள் சுய ஜாதகத்தில் இண்டிகேட் பண்ணும்போது உங்களுக்கு அது நடக்கும். சரியா? இப்போ இந்த காலகட்டங்களில் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை நடக்குது அப்படின்னா சூரியன் வந்து உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது கோச்சார கிரகங்கள் வந்து ஒரு சில இடத்துல வந்து இண்டிகேட் பண்ணும். உங்களுக்கு இந்த டைமில் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தான் நம்ம இந்த கோச்சார கிரகங்கள் மூலியமாக சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு எப்போ மேரேஜ் நடக்கும் அப்படிங்கிறதையும் யார் சொல்லுவா அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்கள் தான் சொல்லுவோம். இந்த கோச்சார கிரகங்களுக்கு அவ்வளோ வலிமையான பவர் இருக்குது, அதனால தான் நம்ம சொல்கிறோம். சரியா? அப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை யார் தீர்மானம் பண்ணுறாங்க அப்படின்னா மெயினாக இந்த கோச்சார கிரகங்கள் தான் தீர்மானம் பண்ணுது. அதை பேஸாக வச்சு தான், ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இண்டிகேட் பண்ணும், பண்ணாமலாம் இருக்காது. ஏன்னா இப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை இண்டிகேட் பண்ணுறது யார் அப்படின்னா உங்களை கோச்சார கிரகங்கள் தான் அழகாக இண்டிகேட் பண்ணும். இப்போ நீங்கள் எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறத யார், அதாவது இப்போ ஒரு இப்போ நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த ஜோதிடர் பார்த்தோன்னா சொல்லுவார், ஓ இந்த பிரச்சனைக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்பார். காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் ஏதோ அவர் டக்குன்னு பார்த்தோன்னே சொல்லிட்டார் மிகப்பெரிய ஜோதிடர் நினைப்பீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் வர வர்ற காலத்தில் என்ன மாதிரி கோச்சார கிரகங்கள் இருக்கோ அது வந்து உங்களுக்கு கரெக்டாக இன்டிமேஷன் பண்ணிடும். இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களுடைய தசை எந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கோ அதை பேஸாக வச்சு இன்றைக்கி அந்த பிரச்சனைக்காக நீங்கள் வர்றீங்க அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு ஜாதகரும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதாவது கண்டுபிடிப்பாங்கன்னா ஒவ்வொரு ஜோதிடத்தையும் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் ஜோதிடர்கிட்ட நீங்கள் போய் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அவங்க எதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு முன்கூட்டி அவங்களால ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க, ஈஸியாக சொல்லிடுவாங்க. காரணம் என்னென்னா ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இந்த கோச்சார கிரகங்கள் அவங்களுக்கு சொல்லிடும், இந்த மாதிரி தான் இதுக்காக தான் வந்திருக்காங்க, இந்த விஷயத்துக்காக வந்திருக்காங்க அப்படின்னு அதை அக்யூரேட்டாக அவங்களுக்கு படம் போட்டு காமிச்சிடும். படம் போட்டு காமிச்சிடும் அப்படின்னா அப்போ நீங்கள் சொல்லுங்கள், நேரடியாக போய் சொல்லுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் வந்த டைமு எந்த டைமில் வந்திருக்கீங்க, எந்த அன்னைக்கு வந்திருக்கீங்க, அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஒவ்வொரு நாளும் இந்த கோச்சார கிரகங்கள் சந்திரன் எங்கே இருக்கார், சூரியன் எங்கே இருக்கிறாருங்கிறத மெயினாக பார்த்து அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் எந்த இதுக்காக எந்த பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க, கல்யாண பிரச்சனைக்காக வந்திருக்கீங்களா, இல்லை வேறு ஏதாவது நலத்து பிரச்சனையாக வச்சுருக்கீங்களா, வீடு பிரச்சனைக்காக வந்திருக்கீங்களா, கணவன் மனைவி பிரச்சனைக்காக வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத ஈஸியாக ஜோதிடரால் இண்டிகேட் பண்ண முடியும். கண்டிப்பாக அதுக்கு முக்கியமான காரணம் இந்த கோச்சார கிரகங்கள் தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் கண்டிப்பாக. சரியா? அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, நீங்கள் ஒரு புத புத புதன்கிழமை போகிறீங்கன்னா அந்த புதன்கிழமையில எந்த ராசியில் வந்து சந்திரன் பயணிக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு ஈஸியாக வந்து நம்மளால் சொல்லிட முடியும், இந்த இதுக்காக தான் இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு ஈஸியாக நம்மளால் சொல்ல முடியும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன்களும் அது பேஸாக தான் இருக்குது. சரியா? அப்போ அதே மாதிரி உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும், அதே மாதிரி உங்களுக்கு மேசம் மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிற நீலம், ஒத்துழைப்பில் நல்கும் நாளாகும், ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. பிறந்த அதாவது உடன் பிறந்தவருடைய துணை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி அதிகார பதவிகள் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பு செயல்பாடுகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு சில பிரச்சனைகளுக்கான காரணத்தை கண்டறிந்து அதை கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க தவிர்த்து இன்றைய நாள் கொஞ்சம் ஒற்றுமை மேலோங்கிறதுக்கான வாழ் வாய்ப்பும் இன்றைய நாள் இருக்குது. அதிகாரத்தை அதிகாரம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அயல் நாட்டு பயணங்கள் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுபகாரியத்தில் எண்ணங்கள் கைகூடி வரக்கூடிய விஷயமாகவும், அதே மாதிரி வியாபாரத்தில் பிரபலமானவர்களுடைய கை கூட்டு தொழில் அறிமுகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதிய பரிசு பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசைங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீல நிறம்ங்கிறது உங்களுக்கு அருமையான நிறமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். அதே போல் உங்களுக்கு ஒன்று ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஒன்று ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபம்னா இடபம். இடபத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வந்து சிவப்பு நிறம், மதிப்பு கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி இன்னல்கள் குறையும் நாளாகும். மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாகவும் இருக்குது. எதிலும் நன்மைகளோடு செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி உழைப்பிற்கேற்ற மதிப்பும் மரியாதையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கலை சார்ந்த பணிகளில் பொறுமை காக்க வேண்டிய நாளாக இருக்குது. உடல் ரீதியான ஆரோக்கியத்தில் இன்னல்கள் குறையும் நாளாகும். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வீட்டில் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உறவினருடைய வருகை வருகையால் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ப்ளஸ் ஒன்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிர் பச்சை நிறம். அதே மாதிரி கவலை கவலைகள் மறையும் நாளாகவும், சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எழுதிட்டேன், எழுதும்போது சின்னதாக ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எழுதிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி கவலைகள் மறையும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி நினைத்த காரியத்தை எண்ணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாள் நாட்களாகவும் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் உயர் பதவிகள் அதை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகள் சிந்தனைகள் மேம்படுற மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை முயற்சிகளில் ஈடேறதுக்கான, மருத்துவ வழியில் இருந்த இடர்பாடுகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய அனுபவங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி உறவினருடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். தேர்ச்சி நிறைந்த நாளாகும். கொஞ்சம் ஒரு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ட்ராபேக்காக இருக்குது. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாடு நீங்கள் போகும்போது உங்களுக்கு இன்னும் கூட மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் இன்றைய நாள் கொஞ்சம் க இருக்காத கால் கையில் அடிபடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிற வெளிர் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி ஒன்று நா ஒன்று ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி அலைச்சல்கள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. முக்கிய முடிவுகள் பொறுமையோடு எடுக்க வேண்டிய நாளாகவும், நினைத்த காரியத்தை இழுபறியாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். பெற்றோருடன் வீண் வாக்குவாதத்தில் பிரச்சனைகள் வரக்கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பிள்ளைகள் வழியில் படிப்பு தொடர்பான அலைச்சல்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பேச்சுக்களில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி குழப்பம் நிறைந்த நாளாகும். எதில் கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. பொறுமை காக்க வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த உங்களுக்கு நிறைய ட்ராபேக் இருக்குது. பட் இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பொறுமையோடு நீங்கள் செயல்படும் போது கொஞ்சம் பதட்டமின்றி செயல்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த மாதிரி சொல்கிறேன். மறைஞ்சிரும். பட் உங்களுக்கு மூணு மணி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் மாறிடும். அதுக்குள்ளே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து ரெண்டு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வெள்ளை நிறம். சரிங்களா? மகிழ்ச்சி உண்டான நாளாகும். அதே மாதிரி சுப நிகழ்வு நடக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி மகிழ்ச்சியான நாளாகவும் மகிழ்ச்சி உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படுவீர்கள். அதே மாதிரி உறவினருடைய மகிழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அலைச்சலுடன் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகும். அதையும் அலையிறது கொஞ்சம் நல்லா ஒரு சுற்றுலா மாதிரி தான் அலையிறதுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி தாமதங்கள் கிடை தாமதமான கிடைக்க வேண்டிய பொருட்கள் டக்குன்னு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதாவது குயிக்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி ஓய்வாக ஓய்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் வந்து வெள்ளை நிறம். சரிங்களா? மகிழ்ச்சி உண்டான நாளாகும். சுப பேச்சுக்கள் நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? ஒத்துழைப்பு அதிகரிக்கும் நாளாகும். நட்பு கிடைக்கக்கூடிய நாளாகும். முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தந்திரமான செயல்பாடுகள் நிதானித்து முடிவெடுப்பது நல்லது. நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உயர் அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எதிர்பார்த்த சில திடீர் யோகங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் பணிகள் முக்கியமான மேம்பாடுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் யோகம் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வந்து இளம் சிவப்பு நிறம். அதே மாதிரி அஞ்சு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகும். பேச்சுக்களில் கவனம் தேவை. நெருக்கடிகள் குறையும் நாளாக இருக்குது. புதுவிதமான ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். தனம் த தனம் தர்மம் சார்ந்த காரியங்களில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி பேச்சுக்களில் குறைத்து குறைத்து கொள்வது நல்லது. வருமானம் உயர்வு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பற்றி சிந்திப்பீர்கள். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருப்பவருடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புதிய நண்பர்களுடைய சந்திப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய அனுபவங்கள் கைக்கூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நல்ல நல்ல விதமான ஒரு செயல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிலும் ஈடுபாடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த இந்த இந்த வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது, சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம், சரிங்களா? சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது ப்ளஸ் நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். புரிதலுக்கு உண்டான நாளாகும். உதவிகள் கிடைக்கும் நாளாகும். பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சுற்றி இருப்பவர்களை பற்றி புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதிகரி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு விதமான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நண்பர்களில் கடன் கடன் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிலும் திட்டமிட்ட செயல்பாடுகள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வியாபாரத்தில் விரிவடைகிறதுக்கான முயற்சிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் மறதி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம், சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புரிதல் அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளம் நீலம், சரிங்களா? இளம் நீலம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி வந்து ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். ஆதாயகரமான நாளாகும். மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. தன்னம்பிக்கையோடு சில முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவருடைய ஆதரவு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உயர் பதவிகள் இருப்பவர்களுக்கு தொடர்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கமிஷன் வகையில் ஆதாயம் உண்டான நாளாகும். வாகன பழுது நீக்கி சரி செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அலுவலக பணியில் உழைப்புகளை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மத்திய மதிப்பு உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் மத்தியமாக போனாலும் ஒரு சில விஷயங்கள் நல்லாவே இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆதரவான நாளாகும், சிறப்பான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு நீங்கள் செய்யும்போது இன்னும் கூட மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் நீலம், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் ஊதா, சரிங்களா? ஆதாயகரமான நாளாகும். குழப்பங்கள் விலகும் நாளாகும். வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பயணிகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பயணங்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெற்றோருடைய வழியில் ஆலோசனை கேட்டு செய்வது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி கல்வி சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். குழப்பங்கள் விலகும் நாளாகும். தன வரவு அதிகரிக்கக்கூடிய நாளாகும். தாராளமாக இருக்கும் நாளாகும். பொன் பொருள் மீது ஆர்வம் உண்டான நாளாகும். அதே மாதிரி வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாள் அவங்களுக்கு அமையும். பக்தி நிறைந்த நாளாகவும் கொஞ்சம் சக்தி நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு வடக்கு ராசி நிறம் ஊதா, சரிங்களா?
ஒன்று ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமாக அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள் நிறம். சரிங்களா? புரிதல் மேம்படும் நாளாகும். அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். மாற்றங்கள் நிகழும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உறவுகளை பற்றி புரிந்து கொள்வதற்கு மே மேம்பட்ட மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். வெளியூர் பயணங்கள் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும் இருக்கின்ற நாளாக புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும். கல்வி சார்ந்த பணிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்குது. புதிய வாகனங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. புதிய முகங்களுடைய பார்ப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான இருக்கும். புதிய தொழில்நுட்பங்கள், கருவிகள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாள் இருக்குது. கொஞ்சம் மனசு சங்கடமான நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்மளால் வாங்க முடியலையே, செய்ய முடியலன்ற ஒரு விஷயமான ஒரு விதமான மனசு சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி ஏழு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஏழு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனா மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வந்து சிவப்பு நிறம். சரிங்களா? அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகும். பக்தி பிறக்கும் நாளாகும். கவனம் தேவைப்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி விடாப்படியான செயல்பாடுகள் நிதானித்து பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிவெடுப்பீர்கள். அதே மாதிரி குழந்தைகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வரவுகள் ஏற்ப செலவுகளும் உண்டான நாளாகும். அதே மாதிரி வியாபாரத்தில் போட்டிகள் நிறைந்த நாளாகும். அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் பிறக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தில் ஆரோக்கிய சார்ந்த விஷயங்களில் கவனமாக செயல்படுவது நல்லது. உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். உயர்ந்த நிலையை அடைவதற்கான ஆலோசனைகள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். ஒரு சில டிராபேக்குகள் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.